கனடாவில் உணவு விநியோகிப்பவர்களை போன்று தோன்றி வீடு ஒன்றை கொள்ளையிட்ட நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். வீட்டுக்குள் புகுந்து ஆயுத முனையில் கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மில்டன் பகுதியில் இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த குற்றச்செயலுடன் தொடர்புடைய 4 பேரை போலீசார் தேடி வருகின்றனர். ஆயுதங்களை கையில் வைத்திருந்த போதும் இந்த நபர்கள் துப்பாக்கிச்சூடு எதையும் நடத்தவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த கொள்ளை சம்பவத்தின் போது வீட்டிலிருந்த ஒரு ஆண் தாக்கப்பட்டு காயப்படுத்தப்பட்டுள்ளார். குறித்த நபருக்கு உயிராபத்து இல்லாத காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. திட்டமிட்ட அடிப்படையில் இந்த வீடு கொள்ளையிடப்பட்டுள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். முகமூடி அணிந்த 4 பேர் இந்த கொள்ளை சம்பவத்துடன் தொடர்பு பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் இருந்தால் வழங்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரியுள்ளனர்.